கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு கோவிலில் அமர்ந்திருக்கிறார். அங்கே மனிதர்கள் வந்து கடவுளுடைய ஆலயத்திற்கு காணிக்கையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏழை கைம்பெண்ணும் வருகிறார், இரண்டு செப்பு காசுகளை போடுகிறார். ஆண்டவர் இயேசு இந்த நிகழ்வை பார்த்து அங்கே இருந்த மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறார். என்னவென்றால், அவர்களுடைய எண்ணத்தின்படி யார் அதிகமாக பணத்தை செலுத்துகிறாரோ அவர் கடவுளிடமிருந்து அதிகமான அருளை பெற்றி கொண்டு செல்வார் என்பதும், நிறைய பணத்தை கொண்டு வந்து கொட்டுவதனால் அவ்வளவுக்கு அவ்வளவு கடவுள் அவனை ஆசிர்வதித்திருக்கிறார் என்ற ஒரு எண்ணமும் அவர்களிடம் இருந்தது. இப்பொழுதும் இந்த காலத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏராளமான செல்வங்களை கொள்ளையடித்து கொண்டு போய் கோவிலில் கொட்டுகிற ஒரு பழக்கம், கோவிலில் சென்று ஆலயத்தில் கடவுளுடைய பிரசனத்திற்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட தொகையை வைத்து விட்டால் தான் செய்த குற்றமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்ற ஒரு எண்ணம் அவர்களிடம் இருந்தது. இன்றும் அதுவே இருக்கிறது. எனவே ஒரு கைம்பெண் இரண்டு செப்பு காசுகளை தூக்கி வருகிறார். அவர் அந்த உண்டியலில் போட்ட பிறகு ஆண்டவர் அவர்களுக்கு சொல்கிறார், இந்த பெண் அதிகமாக காணிக்கையை போட்டாள். இங்கே காணிக்கையை போடுவது என்பது ஒருவன் ஏராளமான செல்வத்தை வைத்துக்கொண்டு காணிக்கை போடுவதல்ல, மாறாக காணிக்கை போடுகின்ற மனது முக்கியம். சிறு காரியங்களில் கூட கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற எண்ணம், இதயத்தில் ஆண்டவரையும் ஆன்மாவில் ஆண்டவரை வைத்துக்கொண்டு காசுகளை கொடுப்புதல், இதயத்தில் ஆண்டவரை வைத்துக்கொண்டு சேவை செய்தல், இதயத்தில் ஆண்டவரை வைத்துக்கொண்டு உதவி செய்தல். அப்போது அந்த உதவி கிறிஸ்துவின் உதவியாக இருக்கும், ஆண்டவரின் உதவியாக இருக்கும். மாறாக பல நேரங்களில் இதயத்தில் செல்வத்தை வைத்துக்கொண்டு கையினால் உதவி செய்கின்ற போது அது கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்குரிய உதவியாக மாறாது. மாறாக ஏதோ தர்மத்திற்காக அந்த மனிதன் உதவி செய்கிறான் என்ற அர்த்தமாகும். அன்பு இல்லாமல் உதவி செய்கின்ற மனிதன். எனவே இந்த பெண்மணி கடவுள் தனக்கு நிறைய கொடுத்தார், கடவுள் தனக்கு நிறைய கொடுத்தார், அவர் கொடுப்பார். ஆனால் பல மனிதர்கள் செல்வத்தை தங்களுடைய வாழ்க்கையினுடைய நடுநாயகமாக வைத்துக்கொண்டு கடவுளை ஓரம் தள்ளிவிட்டார்கள். ஆண்டவர் எதிர்பார்ப்பது இதுதான்: கடவுளை உங்கள் வாழ்க்கையினுடைய நடுவுக்கு கொண்டு வாருங்கள். செல்வத்தை ஓரத்தில் தள்ளுங்கள், பொருளை ஓரத்தில் தள்ளுங்கள், கடவுளை உங்கள் வாழ்க்கை நடுவுக்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் அவ்வாறு கொண்டு வந்தால் தானாக உங்கள் செல்வம் உங்களுடைய பணிக்காக காத்திருக்கும். நீங்கள் செல்வத்திற்கு பணிபுரிய வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், எவரும் இரண்டு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. பல நேரங்களில் செல்வத்துக்கு ஊழியம் செய்வதே வாழ்க்கையாகவும் வாடிக்கையாக மாறிவிடுகிறது. செல்வத்துக்கு ஊழியம் செய்துவிட்டு நிம்மதியையும் நல் உடல் உடல் வாகையையும் மகிழ்ச்சியையும் வேறெங்கே தேடி அலைகிற போது கிடைக்காமலே போய்விடுகிறது. ஆனால் மாறாக கடவுளுக்கு ஊழியம் செய்துவிட்டு கடவுளை நம் உள்ளத்தில் கொண்டு வந்து விட்டு செல்வத்தை நம்முடைய அடிமையாக மாற்றிக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை வளமையாக இருக்கும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி, ஆரா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, தோழமைகளுக்கு நன்றி ஆண்டவரே. எங்களோடு நீர் தங்கும். உம் பிரசன்னத்தை நாங்கள் இருக்க எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. நீர் எங்கள் இதயத்தில் எங்கள் உள்ளத்தில் வந்து தங்கும். அந்த தங்குதலின் வெளிப்பாட்டை மகிழ்ச்சியாக எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்கின்ற வகையில், உதவி செய்கின்ற பாதையில் வகையில் நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு வரம் தாரும். எப்போதும் செல்வத்தை எங்களுடைய இதயத்தில் ஏற்றுக்கொண்டு, பொருளையும் பதவியையும் பட்டத்தையும் எங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மை விட்டுவிடாமல் நாங்கள் இருக்க வரம் தாரும். எப்பொழுதும் உமது பிரசன்னத்தில் நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.